Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு வீக் டேஸில் நானும் என் பொண்ணும் வெளியில் போயிட்டு அவள் மொபைல் ஃபோனுக்கு கேமரா ப்ரொடெக்டர் வாங்கலான்னு தான் போனோம். அதுக்கு நாங்கள் போன இடம் வந்து வீட்லேருந்து கொஞ்சம் பக்கம் அமோக்கியோ ஹப்பு. அமோக்கியோ ஹப்பில் போயிட்டு டேரெக்டாக அந்த ஷாப்பிங் மாலில் வாங்காமல் ஷாப்பிங் மாலுக்கு வெளியில் நிறைய சைனீஸ் ஷாப்ஸ் வந்து இந்த மாதிரி மொபைல் ஆக்சசரிஸ்னு இருக்கும். ஸோ அதில் நிறைய கடைகள் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நமக்கு எந்த ரீசனபிள் ப்ரைஸ், அப்புறம் என் பொண்ணு தேடுற அந்த அவளோட மொபைலுக்கு ஏற்ற கலர் அதெல்லாம் கிடைக்கிற ஷாப்பில் போயிட்டு வாங்கலான்ட்டு நாங்கள் நேராக அந்த ஷாப்பிங் மால்கிட்ட போயிட்டு தான் பஸ் ஸ்டேஷன் இருக்கும், அங்கே இறங்காமல் அதுக்கு முன்னாடி ஸ்டாப்லேயே இறங்கி இங்கேருந்து நடந்து போனோன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் பார்க்க முடியும். ஸோ எல்லா ஷாப்ஸ்லேயும் நம்ம விலை விசாரிச்சுட்டு அவளுக்கு பிடிச்ச கலர் இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு தான் நாங்கள் இந்த ஸ்டாப்லேயே இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கிற நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லாம் ஃபுட் கோர்ட்டு. இங்கே வந்து ஆஃபீஸ் முடிஞ்சுட்டு அப்படியே வந்து அவங்களோட டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே மோஸ்ட் ஆஃப் the Chinese வந்து குக் பண்ண மாட்டாங்க வீட்டில், இந்த மாதிரி வெளியில் சாப்பிட்ருவாங்க. இப்போ தான் நம்ம அம்மோக்கியோ சென்டருக்குள்ளே என்ட்ரு ஆகுறோம். என்ட்ரு ஆன உடனேவே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது பாருங்கள். அதை நான் ஒரிஜினல் மியூசிக்லேயே விட்டுருக்கேன்.
இங்க பாட்டிங்க டான்ஸ் ஆடுறாங்க. ஆமா, தாத்தா பாட்டி டான்ஸ் ஆடுறாங்க. அது எங்க அம்மா நான் வீடியோ எடுக்க சொன்னேன். நான் கேட்டேன், எங்க அம்மா வேணான்ட்டாங்க.
பார்த்திங்கன்னா இப்போ வந்து வயசானவங்களாம் டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. எதுக்காகனா சிங்கப்பூரில் வந்து யாசகம் கேட்குறது வந்து அஃபென்ஸ். ஸோ இந்த மாதிரி ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, இல்லை வந்து கிட்டார் வச்சுட்டு பாட்டு பாடுறது, ஏதோ அவங்களுக்கு என்ன தெரியுதோ அது பர்ஃபார்மன்ஸ் பண்ணி, இல்லை வந்து டிஷ்யூ பேப்பர் வேறு ஏதாவது சேல்ஸ் பண்ணி தான் வந்து காசு கேட்கணும். டேரெக்டாக போய் நின்றுட்டு காசு கேட்டோன்னா வந்து அது வந்து அஃபென்ஸ் ஆகிடும். அதனால தான் அப்படி பண்ணுறாங்க. சரி வாங்க நம்ம அப்படியே போயிட்டு நம்ம எதை நோக்கி வந்தோமோ அதை நோக்கி நம்மளோட பயணத்தை தொடர்வோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஃப்ரூட் ஷாப்ஸ்லாம் எப்போதுமே இங்கே இருக்கும். ஆனால் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த வழி ஃபுல்லாகவே இந்த பெடஸ்ட்ரியன் கிராசிங்கில் இதுக்கப்புறம் உள்ள அந்த வழி எல்லாமே பார்த்திங்கன்னா கடைங்களாம் இருக்கும். எப்போன்னா நம்ம ஊரில் ரம்ஜானு, தீபாவளி அந்த மாதிரிலாம் வர்ற மாதிரி இங்கே வந்து ஹரிராயா, சைனீஸ் நியூ இயர், தீபாவளி இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி டெம்ப்ரரியாக வந்து கடைங்க போடுவாங்க. அந்த கடைங்க போடுறப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், இங்கே கூட்டம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 2 வீக்ஸ் நடக்கும். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்போ நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட்லாம் நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த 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 எம்டி பிளேஸ் நடக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடம் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி கடைங்க போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ நம்ம வாங்க நம்ம ஃபைனலாக ஷாப் தேடி வந்தது கிடச்சிடுச்சு அம்மோக்கியோ சென்டரில். ஸோ அந்த மொபைல் ஷாப்பில் தான் என் பொண்ணு கேட்டேன். அவள் தேடி வந்து அவள் மொபைலுக்கு மேட்ச் ஆகிற கோல்டன் கலர் கேமரா ப்ரொடெக்டர் இந்த கடையில் கிடச்சிது. இதுக்கு முன்னாடி ஒரு 2 கடை பார்த்தோம். பட் ஆனால் அதை நாங்கள் வீடியோ கவரேஜ் பண்ணலை. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அவளுக்கு பிடிச்ச கலரும் ப்ளஸ் ரீசனபிள் ப்ரைஸாகவும் இந்த ஷாப்பில் தான் நமக்கு கிடச்சதுனால இந்த ஷாப்பே சூஸ் பண்ணி இப்போது அவங்க கேமரா ப்ரொடெக்டர் வந்து அவள் ஃபோனில் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோனை வாங்கிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோன் எடுத்து செக் பண்ணுறப்ப தான் ஒரு பெரிய ஒரு என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நாங்கள் அடுத்த வீடியோவில் அதை நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து போன இடம் வந்து அவளுக்கு பிடிச்ச போபா டீ வாங்கினோம். போபா டீ வாங்கிட்டு என் பொண்ணு வந்து நெயில் ஆர்ட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனால் இன்றைக்கி நாங்கள் நெயில் ஆர்ட் பண்ணுற ஐடியா கிடையாது. பட் ஆனால் எப்படி இருக்குது ப்ரைஸ்லாம் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போனோம். நெயில் ஆர்ட் அவள் வந்து ப்ரைஸ் செக் பண்ணா. அதுக்கப்புறம் ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் போன இடம்தான் நாங்கள் ஷாப்பிங் மால், அம்மோக்கியோ ஹப்பில் உள்ள ஷாப்பிங் மால். ஷாப்பிங் மாலில் போயிட்டு நாங்கள் என்ன வாங்கினோம், அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோனில் பண்ண அந்த ப்ரொடெக்டருக்கு அப்புறம் மொபைலுக்கு என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் என்னோடய செகண்ட் வீடியோ என்னோடய யூடியூப் சேனலில். ஸோ இவ்வளோ நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றிகள் பல. Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பொறுத்து தான் என்னோடய வீடியோ நெக்ஸ்ட் என்ன ஜானரில் நான் வந்து உங்களுக்கு போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு வரும். ஸோ மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நல்லதே நடக்கும். Be happy.